உடல் ரீதியான பிரச்சனை. நித்யா மேனன் திருமணம் செய்யாமல் இருக்க காரணம் இதுதான். பிரபலம் சொன்ன பகீர் தகவல். மலையாள படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகை நித்யா மேனன். தற்பொழுது இவர் தமிழ் மற்றும் தெலுங்கு, மலையாளம் என பல மொழி படங்களில் நடித்து பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில நித்யா மேனன் திருமணம் பற்றி பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறாரு. அதில் அவர் 35 வயதாகிய நித்யா மேனன் திருமணம் செய்து கொள்ளாததற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. வரதட்சணை கொடுமை காரணமாக பல பிரபலங்கள் கேரளாவில் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயந்த நித்யா மேனன் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அது மட்டுமின்றி நடிகைகள் தங்களுடைய உடலை மெலிந்த தேகத்தில் வைத்துக் கொள்ள முயற்சிகள் செய்வாங்க. நித்யா மேனன் அப்படி இல்லை. அவருடைய உடல் எடை அதிகமாக இருப்பதால் திருமணம் தடைபட ஒரு காரணமாக இருக்கிறது என்று பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறாரு. பயில்வான் ரங்கநாதன் நித்யா மேனனை பத்தி பேசியிருக்கிற இந்த தகவல் தற்பொழுது வைரல் ஆயிட்டு இருக்கு. உனக்கு வேற வேலையே இல்லையா பயில்வாண்டு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஏன் நீ பேசுற அப்படின்ட்டு கமாண்டுகள் அள்ளி குவிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நித்யா மேனனை பிடிக்கும்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.